வேதனை, இது ஒரு குடும்ப கதை. மார்ச் மாத விடியலில் ஐந்து மணிக்கு புறப்படும் முதல் சென்னை புதுச்சேரி அரசு பேருந்தில் ஏறி குளிருக்கு அடக்கமாய் நடுவில் இடம் பிடித்து உட்கார்ந்து தன் கையில் இருக்கும் மஞ்சள் துணிப்பையை மடியில் பத்திரமாக வைத்து இறுக்கி பிடித்து கொண்டு அமர்ந்தான் இளைஞன் வாசு. வயது இருபத்தைந்து. இது புறவழிச்சாலை பாயிண்ட் பாயிண்ட் பேருந்து. கண்ணா பின்னாவென்றெல்லாம் நிற்காது. மூன்றரை மணி நேரம் ஓட்டம். சரியாக ஒன்பது மணிக்கெல்லாம் போய் இறங்கிவிடலாம். பக்கத்திலேயே நேர்முக தேர்வுக்கான இடம். பத்து நிமிடங்களில் அந்த இடத்தை அடைந்து விடலாம். பத்து மணிக்குத்தான் நேர்முகத்திற்கான நேரம். இருக்கிற நேரத்தில் பொது அறிவு அது இதுவென்று புரட்டி பார்க்கலாம். மனசுக்குள் கணக்கு போட்டுக்கொண்டு அப்பா கொடுத்த முழு ஐநூறு ரூபாய் நோட்டை பயணச்சீட்டு வாங்க எடுத்து கையில் பத்திரமாக வைத்து கொண்டான். சிலவற்றை மாற்றியிருக்கலாம். அப்பா கொடுத்தது இரவு ஒன்பது மணிக்கு. கடையெல்லாம் சாத்தியிருந்ததால் சில்லறை மாற்ற வழி இல்லை. நடத்துனர் அதிகாலையிலேயே சில்லறை இல்லை என்று காயப்போகிறார். நினைக்கும் போதே மனசு திக்கு திக்கென்று அடித்து கொண்டது. சிறிது நேரத்தில் பேருந்து குறித்த நேரத்தில் சரியாக புறப்பட்டது. சென்ற மாதம் எழுத்துத் தேர்வுக்கு சென்றபோது இதே வண்டியில்தானே போனோம். பதினைந்து நாட்களில் தேர்வில் தேர்ச்சி என்று கடிதம். இன்றைக்கு நேர்முகத் தேர்வு. தேர்வு ராசியான வண்டி, வேலை கிடைத்துவிடும். மனசுக்குள் ஒரு நினைவு வந்து தெம்பு ஊட்டியது. ஆனால் அதையும் மீறி, கடவுளே, நான் கஷ்டப்பட்டது போதும், இந்த தடவையாவது இந்த வேலையை எனக்கு வாங்கி கொடு மனசு வேண்டிக் கொண்டது. டிக்கெட் டிக்கெட் சென்னை ஒன்று. கையில் இருந்த பணத்தை நீட்டினான். சில்லறையா கொடு. நடத்துனர் டிக்கெட் போட்டுக்கொண்டே பதில் சொன்னார். சில்லறை இல்லை சார். ஏன் தம்பி, வண்டி என்ன நாலஞ்சு ட்ரிப்பாக அடிச்சிருக்கு சில்லறை இருக்கிறதுக்கு? இதுதான் மொதல் ட்ரிப். இப்படி எல்லோரும் இரநூறும் ஐநூறுமா நீட்டுனா நான் எங்கே போகிறது சில்லறைக்கு? அவர் காயாமல் கடுப்படிக்காமல் நியாயமாகத்தான் சொன்னார். எதிர்பார்த்ததுதான். விழித்தான். சரி, சில்லறையை அப்புறமா வாங்கிக்கோ. பணத்தை வாங்கி பையில் போட்டுக்கொண்டு மீதியை டிக்கெட்டின் பின்புறம் குறித்து இவன் கையில் கொடுத்துவிட்டு வேலையை தொடர்ந்தார். ஏதோ இதோட விட்டார நினைத்து நிம்மதி மூச்சு விட்ட வாசு அத்தை இத்தனை நோண்டு தாளை பணத்தை விட பத்திரமாக பாக்கெட்டில் சொருகிக் கொண்டான். காரணம், அதுதான் அவனுக்கு இப்போது பணம். பையில் பத்து பைசா இல்லை. இந்த பணத்திற்காக அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் என்பது அவனுக்குத்தான் தெரியும். சென்ற முறை எழுத்துத் தேர்விற்கு கடிதம் வந்தபோதே பசியும் பட்டினியுமாய் உள்ள வீட்டு நிலை தெரிய தயங்கி தயங்கி அப்பாவிடம், அப்பா இன்டர்வியூ வந்திருக்கு, சென்னைக்கு போகணும் சொன்னான். சென்னைக்கா போகணும் என்று சன்னமாய் கேட்டு ஐந்தாறு வருடங்களாக விவசாயத்தில் நொடித்து போன அப்பா மோட்டு வலையை பார்த்து தாடையை சொரிந்தது இவனுக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் அத்தி பூத்தாற் போல வரும் இன்டர்வியூவெல்லாம் ஒதுக்கித் தள்ள முடியுமா? அடக்கி கொண்டு நின்றான். அதிக நேர யோசனைக்கு பின், எவ்வளவு பாவினோ கேட்டார்.
ஐநூறு சொன்னான். சரியென்று காலையில் சென்றவர் மதியம் நல்ல மழையில் களைப்புடன் திரும்பி வந்து, ஏன்பா இந்த வேலை கண்டிப்பாக கிடச்சிருமா? ஏன்னா பணம் புரளலை என்று கவலையுடன் சொன்னார். இவனுக்கு மனசு மழுக்கென்று உடைந்து போனது. இயலாமை. அவனுக்குள்ளே கண்ணீர் பெருகியது. சோகத்துடன் நகர்ந்தான். இவனிடம் சங்கடம் கண்டு அம்மாதான் அப்பாவை தனியே அழைத்து ஏதோ சொன்ன பிறகு பித்தளை தவளையுடன் வெளியே சென்றவர் மாலையில் வந்து இவனிடம் பணத்தை கொடுத்து அம்மாவிடம் அடகுச்சீட்டை கொடுக்க இவன் துடித்து போனான். அந்த தடவை செலவு போக மீந்த பணத்தில் பள்ளிக்கு சென்று திரும்பியதும் கிழிந்த பாவாடையை கட்டிக்கொண்டு திரியும் தங்கைக்கு நடை பாதையோர கடையில் மலிவு விலையில் இரண்டு பாவாடை சட்டைகள் எடுத்து வந்து கொடுத்தான். பார்த்த அம்மா அப்பாவிற்கு கண்கள் கலங்கியது. வறுமை, என்ன செய்ய முடியும்? இந்த விவசாயிகள் வறுமையெல்லாம் தண்ணீரை வைத்து அரசியல் செய்யும் கட்சிகளுக்கு சத்தியமாக தெரியாது. தெரிந்தாலும் அவர்களுக்கு இது தேவையில்லாதது. இந்த தடவையும் அப்பாவிடம் கையேந்திய போது வீட்டில் எஞ்சியிருந்த ஒரே பித்தளை குடம் மார்வாடி கடைக்கு போய் பணமாக வந்தது. ஆனால் போன தடவை இருந்த சங்கடம் இப்போது இல்லை. காரணம், எழுத்துத் தேர்வுதான் முக்கியமே தவிர நேர்முகத் தேர்வு என்பது வேலைக்கான உத்தரவு கொடுக்கும் சடங்கு. அதனால் வேலை கிடைத்துவிடும் தெம்பு இவனுக்குள் எதையும் ஏற்படுத்தவில்லை. பேருந்து எந்த இடத்தில் செல்கிறது? வாசு மூடியிருந்த ஜன்னல் சாற்றை தூக்கி பா வெளியே பார்த்தான். ஊதா காற்று சடார் என்று முகத்தில் அறைந்தது. வெளியே இன்னும் முகம் தெரிகிற அளவுக்கு சரியாக பொழுது விடியவில்லை. இந்த ஒரு மணி நேரத்தில் பேருந்து திண்டிவனத்தை தாண்டி ஓடிக்கொண்டிருப்பது என்பது மட்டும் நிச்சயம் புரிந்தது. ஊதா காற்றில் பாதிக்கப்பட்ட பக்கத்து பயணி, இந்தாப்பா குளிர் தாங்க முடியல, வேடிக்கை பார்க்க நேரங்காலம் என்கிறது விவஸ்தை கிடையாதா, மூடுப்பா சுல்லென்று விழுந்தார். வாசு டக்கென்று மூடினான் கத ஜன்னலை. பேருந்து என்னவோ வழக்கத்தை விட வேகம் கம்மியாக செல்வது மாதிரி இவனுக்கு தோன்ற, பேருந்து சரியான நேரத்திற்கு சென்னையை சென்று அடையுமா சற்றென்று இவனுக்குள் பயம் வந்து மனதை கவ்வியது. கையில் வேலையை வைத்து கொண்டிருக்கும் நேர்முக தேர்விற்கு ஒரு நாள் முன்னதாகவே சென்றால் இந்த பயம் தேவையில்லை. ஏழ்மை இல்லாமல் சிறிது வசதி படைத்தனாக பிறந்திருந்தால் ஒரு நாள் முன்னதாகவே சென்று அழகாய் ஒரு தங்கும் விடுதியில் தங்கி எந்தவித பயமும் இல்லாமல் சென்றிருக்கலாம். என்ன செய்வது, கொடுப்பனை இல்லையே. பெருமூச்சு விட்டான். முதல் பேருந்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக இரவு முழுக்க சரியான தூக்கம் இல்லாமல் இருந்ததன் தாக்கம் இப்போது அவனுக்கு கண்ணை இழுத்தது. எப்பொழுது தூங்கினான் என்று அவனுக்கே தெரியாது. பேருந்து சடக்கென்று நின்று இவன் நெற்றி பலமாய் முன் இருக்கை கம்பியில் மோதி பொறி கலங்கிய போது என்ன ஏதென்று இவன் சுதாகரிக்கும் முன் உள்ளே ஒரு குக்குரல். தன்னைப் போலவே பலர் முட்டிக்கொண்டும் மோதிக்கொண்டும் விழுந்ததும் மண்டை உடைந்து பல் உடைந்தும் பேருந்து அல்லோலா கல்லோலாப்பட்டது. பலர் திடுதிடுப்பென்று கீழே இறங்கி ஓடினார்கள். இவனும் உப்பிய நெற்றியை தேய்த்து கொண்டு கீழே இறங்கினான். எல்லோரும் பேருந்துக்கு அடியில் எதையோ பார்க்க முகம் தெரியும் அந்த விடியல் வெளிச்சத்தில் முன் சக்கரத்தில் பின் சக்கரத்திற்கும் இடையில் ஒரு இரத்த சகதி கிடப்பதை பார்த்ததும் அதிர்ந்து போனான். விபத்து!
அந்த ஆள் அடிபட்ட போதே இறந்து போயிருந்தான். எல்லோரும் கலவரமாய் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தார்கள். அடுத்து பின்னால் ஏதோ குக்குரல் கேட்க வாசு திரும்பி பார்த்தான். இருபது முப்பது கிராமத்து ஆண்களும் பெண்களுமாக மக்கள் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு ஓடி வந்தார்கள். சிலர் துடிப்பான இளைஞர்கள் அந்த கூட்டத்தை விட்டு வேகமாக அதே சமயம் ஆவேசமாக ஓடி வந்தார்கள். அப்படி வந்தவர்கள் ஒரு கணம் பேருந்து அடியில் கிடந்த கோரத்தை கண்டார்கள். ஐயோ மவனே, கருப்பங்காட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தியே, இப்படி போயிட்டியே, ஒருத்தி குக்குரல் எடுத்து அலறினாள். அவளுக்கு பின்னால் வந்த பெண்கள் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு துடித்தார்கள். அவலத்தைக் கண்ட இளைஞர்களுக்கு ஆத்திரமும் ஆவேசமும் வந்தது. எங்கடா அவன், எங்கடா அந்த பேருந்து ஓட்டுநர்? கோபமாக கத்தி பேருந்துக்குள் புகுந்து அலச வண்டியில் ஏறி உட்கார்ந்தா விமானம் ஓட்டும்னு நினப்பு, கண்ணு மண்ணு தெரியாத வேகம். ngத்த அந்த தேவடியா மாவனுங்களை எங்கே இருந்தாலும் விடாதீங்கடா. கூட்டம் இறங்கி ஆவேசத்துடன் தேட, அதோ இரண்டு பேர் ஓடுறாங்க பாருங்கடா. எவனோ தூரத்தில் கை காட்ட பேருந்து நடத்துனரும் ஓட்டுநரும் வயல் வரப்பு தெரியாமல் உயிரை கையில் பிடித்து கொண்டு திக்கு திசை தெரியாமல் ஓடிக்கொண்டிருந்தார்கள். டேய் திருட்டு கொலகார பசங்களா, சீருடைகளை கலட்டி கையில் வைத்துக்கொண்டு அடையாளம் தெரியாமல் ஓடுறானுங்கடா. கத்தி அவர்களை மாட்டினால் துவசம் செய்துவிடும் வெறியில் நாலைந்து இளைஞர்கள் ஓட அவர்கள் பின்னால் ஒரு சிறு கூட்டம் ஓடியது. கீழே இறங்கியிருந்த மொத்த பேருந்து பயணிகளும் நடந்ததையும் நடப்பதையும் பார்த்து திகைத்து போனார்கள். காயம்பட்டவர்கள், மண்டை உடைந்தவர்கள் என்று ரத்தம் கிளம்பியவர்களுக்கெல்லாம் யார் யாரோ முதலுதவி செய்து கொண்டிருந்தார்கள். முழுசாக உள்ளவர்கள் சிலர், எந்தவித அடி அக்குத்தொக்கு இல்லாமல் இருந்தவர்கள் வழியில் வந்த பேருந்துகளில் ஏறிப்போனார்கள். விபத்தின் அதிர்ச்சி அமளி துமளியில் இருந்து விடுபட வாசுவிற்கு நேர்முகத் தேர்வின் நினைப்பு வந்தது. கிடைத்த பேருந்தில் ஏறி பயணப்படும் சிலரை பார்த்ததும் தானும் அப்படியே போய் நேர்முகத் தேர்வில் கலந்து வேலை வாங்க வேண்டும் என்ற நினைப்பு வர மனசு பரபரத்தது. திடுக்கிட்டு பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டான். பேருந்து பயணச்சீட்டு தென்பட்டது. ஐயோ மீதி! மனசு அலற அடுத்த கணம் அவனுக்கு தன் நிலைமை தெரிந்தது. காவல் நிலையத்தை நோக்கி ஓடி சரணடைந்திருக்கும் நடத்துனரை கண்டுபிடித்து எப்படி சில்லறை வாங்குவது? இந்த விபத்து அமளி துமளி அடங்க ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரமாகும். அதன் பிறகு அவர்கள் காவலாளர்கள் பாதுகாப்புடன் வண்டியை மீதியை பட்டுவாடா பண்ண வேண்டியவர்களுக்கெல்லாம் பட்டுவாடா செய்து தான் வாங்கி கொண்டு எப்போது நேர்முகத் தேர்விற்கு செல்வது? அவ்வளவுதான் வேலை, அவ்வளவுதான். பாரம் மனசுக்குள் வந்து அழுத்த தாங்க முடியாமல் வாசு ஒரு ஓரமாக உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழ மற்றவர்கள் அவனை விசித்திரமாக பார்த்தார்கள்.